ஏய், ஏன்டா சோகமா உட்காந்துருக்க?
அது இல்லைண்ணே, மாதம் மாதம் வீட்டுக்கு 3000 மாத்திரை வாங்குவேன். இந்த மாதம் சுத்தமாக கையில் காசே இல்லை, வெறும் 1000 ரூபா தான் இருக்குது. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அதுக்கு ஏன்டா சோகமா உட்காந்துருக்க? நம்ம சிதம்பரத்துல மாசம் மாசம் 3000 ரூபாய்க்கு மேல வாங்கக்கூடிய மாத்திரையெல்லாம் வெறும் கம்மியான பிரைஸ்ல 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு வராங்கடா.
அது எங்கண்ணே?
அட ஆமாங்க, நம்ம சிதம்பரத்துல நீங்க மாசம் மாசம் வாங்கக்கூடிய மந்த்லி ஒரிஜினல் மெடிசன்ஸ் எல்லாத்தையும் ரொம்பவே கம்மியான பிரைஸ்ல கொடுத்துட்டு வராங்க.
நம்ம சிதம்பரம் பச்சையப்பா ஸ்கூல் சிக்னல் லால்பேட்டை தெருக்கு ஆப்போசிட்ல லொகேட் இருக்கிற பாலசரஸ்வதி பார்மசில இந்த மாதிரி தரமான வீல் சேர், வயசானவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய walker, walking stick, commode chair, nebulizer, weighing machine, water bed, air bed, BP machine, pulse oximeter, stethoscope, knee cap, AB belt, LS belt, back rest, patient cot மட்டும் இல்லாம ML XL சைஸ்ல அடல்ட் டைப்பருமே இவங்க கிட்ட இருக்குது. இவங்க 19 இயர்ஸா இந்த மெடிக்கல் ஃபீல்டுல இருக்கிறதுனால உங்க வீட்டுக்கு தேவையான மந்த்லி மெடிசன்ஸை மத்த மெடிக்கலை விட ரொம்பவே கம்மியான பிரைஸ்ல நீங்க வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த பாலசரஸ்வதி சர்ஜிகல்ஸ் அண்ட் பார்மாசூட்டிகல்ஸ்ல நல்ல தரமான ஜெனரிக் மெடிசன்ஸை ஹோல்சேல் பிரைஸுக்கே நீங்க வாங்கிக்கலாம். நீங்க சிதம்பரத்துல எங்க இருந்தீங்கனாலும் மெடிசன்ஸை டைரக்டா உங்க வீட்டுக்கே ஃப்ரீ டோர் டெலிவரியுமே பண்றாங்க.
அண்ணா நீ கூட வாண்ணே.
ஏ அதுக்கு எதுக்குடா நான் உங்க அப்பாவோட பிரிஸ்கிரிப்ஷனை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்களே கம்மியான ரேட்லேயே கொடுப்பாங்களா?
அப்படியாண்ணே? அது எப்பயோ போகிறேண்ணே.